SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யுத்த குற்றவாளிகளை பாதுகாக்கும் அனுர அரசு, வெளிவிவகார அமைச்சரை சாடிய ஸ்ரீநேசன். நேற்று பெய்த கனமழையால் பல பிரதேசங்கள் கடுமையாக பாதிப்பு. காப்போத்தா சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற இரு மாணவர்கள் மாயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 வயது பிள்ளையுடன் கைது செய்யப்பட்ட தம்பதி. படை தளபதிகள் மீதான தடை அரசாங்கத்தின் முட்டாள்தனமான பதில், சீறுகிறார் கம்பன்பில. கடத்தப்பட்ட மாணவியை மீட்க முயன்ற இளைஞனுக்கு போலீசார் வழங்கிய அங்கீகாரம். ஐரோப்பாவில் குடிபெயர விரும்புவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் அண்மைய கருத்தானது தேசிய மக்கள் சக்தியினரும் மனித உரிமைக்கு எதிராக செயற்பட்டவர்களை அல்லது மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்களை பாதுகாக்கிறார்களா என்று சந்தேகிக்க வைக்கிறது என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். ராணுவ படையணி சேர்ந்தவர்கள் மூவர் மற்றும் கருணா என்று அழைக்கப்படும் முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானிய அரசு பயண தடையினை விதித்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற போது யுத்தம் முடிவுற்று 16 வருடங்களுக்கு பின்னர் பிரித்தானிய அரசு மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் என்பதன் அடிப்படையில் இந்த தடையை விதித்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் 4000 நாட்களுக்கு மேல் அதிகமாக போராடிக் கொண்டிருக்கின்றனர். தங்களுடைய உறவுகளை தேடிக் கொண்டிருக்கின்றனர். அப்படி பார்க்கும் பொழுது மனித உரிமை பேரவலம் இடம்பெற்றிருக்கிறது என்பது உண்மையாகிறது என்ற விடயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். எம்பிலிப்பிட்டிய பனாமுர பகுதியில் பல பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை பெய்த கனமழை காரணமாக பனாமுர போலீஸ் பிரிவில் உள்ள கெம்பெனு, ஓமல்பே, கொடவெல, தாவன, துரபனை ஆகிய பகுதிகள் இவ்வாறு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை துரப்பனையிலிருந்து ஒரு பக்கம் செல்லும் வீதி கொடவலகந்த மற்றும் கெம்பனி பகுதிகளில் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் கனமழை காரணமாக எம்பிலிப்பட்டியில் துரப்பன வீதியின் இருபுறமும் கொடவல மற்றும் கொம்பன பகுதிகளில் மண்மேடுகள் மற்றும் மரங்கள் சரிந்து விழுந்து வீதியை மூடியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்போத்தா சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற பாடசாலை மாணவர்கள் இருவர்கள் காணாமல் போன சம்பவம் பதிவாகியுள்ளது. பரீட்சை எழுதுவதற்காக சென்ற இரு மாணவர்களும் நேற்று முன்தினம் காணாமல் போயுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். 26ஆம் திகதி பாடசாலை சீருடையை அணிந்து மகியங்கனை தம்பராவ பரீட்சை மையத்திற்கு செல்வதாக கூறி வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுடைய இந்த இரண்டு மாணவர்களும் மகியங்கனையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தேர்வு எழுத சென்றிருந்த இருவரும் வீடு திரும்பாதமையினால் அவர்களின் பெற்றோர்கள் மகியங்கனை போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 வயது பிள்ளையுடன் குடும்பம் ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. 2 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளோடு இலங்கை வந்த இந்திய தம்பதியை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டனர். சுமார் 30 வயதுடைய இந்த தம்பதியினர் தங்கள் 6 வயது பிள்ளையுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்கள் நேற்று மதியம் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 403 விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்கள் 2 சூட்கேசுகளில் சாக்லேட் உரைகளில் சுற்றப்பட்ட 2 கிலோகிராம் போதைப் பொருட்களை கொண்டு வந்திருந்த நிலையில் அவை கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் பிரிவினைவாத வாக்காளர் தளத்தை குறிவைத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இலங்கை படை தளபதிகள் மீது விதிக்கப்பட்ட தடை குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அளித்த பதிலை ஒரு முட்டாள்தனமான பதிலடியாக கருதுவதாக பிவிதுரு ஹெல உரிமையர் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்பன்பில நேற்று தெரிவித்தார். பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைமையகமான பெட்டகொடையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். தமிழ் பிரிவினைவாத வாக்காளர் தளத்தை குறிவைத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இலங்கை போர் வீரர்கள் மீது விதிக்கப்பட்ட தடை தொடர்பில் அரசாங்கத்தின் சார்பாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் பதில் அளித்துள்ளதாகவும் இந்த பதில் எந்த தகுதியும் அல்லது குறையும் இல்லாத ஒரு சோம்பேறி பதில் என்றும் உதய கம்பன்பில மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது பிரிட்டனால் எடுக்கப்பட்ட ஒரு தலைப்பட்ச முடிவு என்று அரசாங்கம் கூறுகிறது என்றும் அது இலங்கை அரசாங்கத்துடன் கலந்து ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த முடிவால் இலங்கையின் நல்லிணக்கம் செயல்முறை மேலும் சீர்குலைந்துவிடும் என்ற வெளியுறவு அமைச்சரின் கூற்று நிச்சயமாக உண்மை என்று கூறிய கம்பன்பில இலங்கையின் போர் வீரர்கள் மீது பிரிட்டன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதும் அரசாங்கத்திடமிருந்து வலுவான பதிலை எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி கம்பளை பிரதேசத்தில் தபுலுகல பகுதியில் கடத்தப்பட்ட 19 வயது சிறுமியை மீட்க முயன்ற இளைஞருக்கு இலங்கை போலீசார் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் போது பலத்த காயங்களுக்குள்ளான குறித்த இளைஞர் தனது வீர மீட்பு முயற்சிக்காக போலீசாரினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். ஜனவரி 11ஆம் தேதி வானில் வந்த ஒரு குழுவினரால் பாடசாலை விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவி ஒருவரை கடத்தி செல்லப்படும் காணொலி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த காணொலியில் கடத்தப்படும் மாணவியை மீட்பதற்காக இளைஞர் ஒருவரின் முயற்சியையும் துணிச்சலையும் பல சமூக ஊடகங்கள் பாராட்டி வந்தனர். இதனைத் தொடர்ந்து கடத்தலில் முக்கிய சந்தேக நபர் சிறுமியின் தந்தை வழி உறவினர் என்றும் அது திருமண பிரச்சினை காரணமாக ஏற்பட்டதாகவும் போலீசாரின் விசாரணையில் அம்பலமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
ஐரோப்பாவில் குடியேற விரும்புவோருக்கு ஒரு நாட்டில் உள்ள மாகாணம் இந்திய மதிப்பில் 27 லட்சம் ரூபாய் அளவுக்கு மானியம் வழங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்த தகவல்கள் ஐரோப்பாவில் கவனம் பெற்று வருகிறது. ஐரோப்பிய நாடான இத்தாலியில் டஸ்கனி என்ற பிராந்தியத்தில் மலைவாழ் மற்றும் கிராமப்புற சமூகங்களுக்கு செல்லும் மக்களை ஊக்குவிக்கும் விதமாக திட்டம் ஒன்று கடந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் தகுதி பெறும் மக்களுக்கு அதிகபட்சமாக இந்திய மதிப்பில் ரூபாய் 27 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. டஸ்கனி பிராந்தியத்தில் மலைவாழ் மற்றும் கிராம பகுதிகளுக்கு சென்று குடியேற விரும்புவோருக்கு இந்த மானியம் வழங்கப்படும். இதன் மூலம் அந்த பகுதியில் வீட்டை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று அரசு தெரிவித்துள்ளதுடன் இதற்காக சுமார் 30 கோடி ரூபாவுக்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் தகுதி பெறுவோர் தாங்கள் செல்லும் மலை அல்லது கிராம பகுதியில் உள்ள இடத்தை தங்களது நிரந்தர வசிப்பிடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க இத்தாலி குடிமக்கள் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த குடிமக்கள் அல்லது ஐரோப்பாவில் குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு வசிக்கும் உரிமையை வைத்திருக்கும் வெளிநாட்டினர் ஆகியோரில் எவரேனும் விண்ணப்பம் செய்யலாம். ஜூலை 27ஆம் தேதி பிற்பகல் 1 மணியோடு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் மக்கள் தொகை பெருக்கத்தை அதிகரிப்பதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என்று இத்தாலிய அரசு தெரிவித்துள்ளது. டஸ்கனி பிராந்தியத்தைப் போன்று மேலும் சில பகுதிகளிலும் இதுபோன்ற திட்டத்தை இத்தாலிய அரசு செயல்படுத்தி வருகின்ற நிலையில் இதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரம் மேம்படுவதுடன் சிறிய அளவிலான சமூகங்களுக்கு புதிய வாழ்க்கையும் உருவாகும் என்றும் இத்தாலிய அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யுத்த குற்றவாளிகளை பாதுகாக்கும் அனுர அரசு, வெளிவிவகார அமைச்சரை சாடிய ஸ்ரீநேசன். நேற்று பெய்த கனமழையால் பல பிரதேசங்கள் கடுமையாக பாதிப்பு. காப்போத்தா சாதாரண தர பரீட்சை எழுத சென்ற இரு மாணவர்கள் மாயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 வயது பிள்ளையுடன் கைது செய்யப்பட்ட தம்பதி. படை தளபதிகள் மீதான தடை, அரசாங்கத்தின் முட்டாள்தனமான பதில், சீறுகிறார் கம்பன் பில. கடத்தப்பட்ட மாணவியை மீட்க முயன்ற இளைஞனுக்கு போலீசார் வழங்கிய அங்கீகாரம். ஐரோப்பாவில் குடிபெயர விரும்புவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.